இப்போ நமக்கு கலைச்சொற்கள் இது வரைக்கும் எங்கேருந்து கேட்டிருந்தாங்க குரூப் ஃபோருக்கு, குரூப் டூக்கு அப்படின்னு நிறைய பேர் தெரியாமல் இருந்தீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா tamil மின் நூலகம், tamil விர்ச்சுவல் அகாடமி அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இது மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். அது மேலே உள்நுழைன்னு இருக்கும். உள்நுழையை கிளிக் பண்ணி உள்ளே வந்தீங்க அப்படின்னா நூலுன்னு இருக்கும். இந்த உள்நுழைன்னு அங்கே சைடில் இருக்கும். கிளிக் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா நூலுன்னு இருக்கும். இதில் இருங்க வரேன். இது உள்ளே வந்து நூலில் அகராதிகள் கிளிக் பண்ணுங்கள். நூலில் நீங்கள் அகராதிகள் கிளிக் பண்ணிங்கன்னா அகராதிகள் உள்ளே வந்து என்ட்ராகும். இப்போ அகராதி உள்ள என்ட்ரான உடனே இப்போ இது மாதிரி இருக்கும். இதில் வந்து ஒரு கீழே தள்ளிக்கிட்டே வந்தீங்கன்னா ஒரு ஒரு தனித்தனி சப்ஜெக்ட்டுக்கான ஒரு அகராதிகள் இருக்கும். கலைச்சொற்களுக்கான தனித்தனி சப்ஜெக்ட்டுக்கான இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு கலைச்சொல் பேரகதாரி தொகுதி பதினேழு, இது என்ன கொடுத்துருக்கு? புவி அறிவியல் துறைகள் அப்படின்ட்டு இருக்குங்களா? இப்போ இந்த புவி அறிவியல் துறைகள் இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம டவுன்லோட் கொடுக்குறோம். இப்போ டவுன்லோட் கொடுத்தோடனே இதை மாதிரி வருது. டவுன்லோட் ஆப்ஷன் வேறு எங்கே இருக்குது? டவுன்லோடு இங்கே இருக்குது பாருங்கள். இந்த டவுன்லோட் கொடுக்குறேன். கேப்சா கேட்குது. கேப்சா என்ன கேட்குது? டூ டபுள் எயிட் ஃபோர்னு நினைக்கிறேன். வெரிஃபை, டவுன்லோடிங் ஆகுது. ஓகேங்களா? இப்போ இது எதில் இருக்குன்னா tamil விர்ச்சுவல் அகாடமின்னு டைப் பண்ணுங்கள். இல்லை tamil மின் நூலகம் அப்படின்னு டைப் பண்ணிங்க அப்படின்னா அந்த பேஜ் ஓப்பன் ஆகும். அந்த பேஜ் ஓப்பன் ஆகணுன்னே சைடில் மூணு கோடு மாதிரி இருக்குல்ல, அந்த மூணு கோடை கிளிக் பண்ணி உள்ளே வந்தீங்க அப்படின்னா சைடில் நூலுன்னு இருக்கும். அந்த நூலை கிளிக் பண்ணால் அதில் வந்து கலைச்சொற்கள், சரி அகராதியல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அந்த அகராதியலை வந்து நீங்கள் டச் பண்ணீங்க அப்படின்னா அதில் ஒரு ஒரு சப்ஜெக்ட்டுக்கும் தனித்தனியான அகராதியல் புக் இருக்குது. இப்போ நம்ம வந்து எதை டவுன்லோட் பண்ணுறோம்? இப்போ நம்ம டவுன்லோட் பண்ணுறது வந்து புவியியல் வந்து டவுன்லோட் பண்ணுறோம். இப்போ வந்து இந்த புவியியலில் வந்து குரூப் டூவில் கேட்ட கொஷின் இருக்கா, குரூப் ஃபோரில் கேட்ட கொஷின் இருக்கா அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். அப்போ இதே மாதிரியே தனித்தனியாக இருக்கிற அகராதிகளை நம்ம டவுன்லோட் பண்ணி அப்போ அதுலேருந்து தான் நம்ம படிக்கணும். மேக்ஸிமம் வந்து அவங்களே வந்து பசங்க வந்து எங்கேருந்து எடுத்து படிப்பாங்கன்றதை யோசிச்சிருக்காங்க. நம்ம எது எடுத்து எங்கேருந்து எடுத்து படிப்போன்றது நம்ம ஸ்கூல் புக்கு தான் எடுத்து படிப்போம் அப்படின்றது மட்டும் தான் நம்ம நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அவங்க வந்து இதேமாதிரி tamil அகராதிகள் governments virtual tamil virtual academy வந்து கவர்மெண்ட்டோட இது, ஓகேங்களா? அப்படின்னும் போது இதுலேருந்து அவங்க சோர்ஸ் எடுத்திருக்காங்க. அப்போ இதை தான் நம்ம படிக்கணும். டவுன்லோட் ஆகிட்டு ஃபார்ட்டி த்ரீ பர்சன்டேஜ் தான் டவுன்லோட் ஆகிருக்கு. வெயிட் பண்ணுங்கள் பார்ப்போம். அப்போ இதுலேருந்து தான் வந்து சோர்ஸ் எடுத்திருக்காங்க. அப்போ அதுலேருந்து பசங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு ஆப் ஏல இருக்கிறதுலேருந்து எடுத்திருக்காங்க. பி சி அதேமாதிரி போகாமல் பசங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு ஏன் ஒரு பத்து பேஜ் படித்தாலே போதும், தேடி கரெக்டாக கண்டுபிடிச்சானா அவன் படிச்சிருவான் இதை அப்படின்னு நினச்சிருக்காங்க. நம்ம எக்ஸாம் வச்சதுக்கப்புறம் தானே இப்போ கண்டுபிடிக்கிறோம் இதில் என்ன கேட்குறாங்க அப்படின்ட்டு.
ஓகே, டவுன்லோட் ஆகிட்டுருக்கு. ஆல்ரெடி வந்து நான் செக் பண்ணிட்டேன், எதுலேருந்து வந்து கொஷின் கேட்குறாங்க, எதுலேருந்து கொஷின் வருது அப்படின்னு ஆல்ரெடி செக் பண்ணியாச்சு. டவுன்லோடிங்கில் இருக்குது, டவுன்லோட் ஆகட்டும் இருங்க. இப்போ இதை மாதிரிலாம் வந்து டென்த்து தரேன்னு சொல்லிட்டு குரூப் ஃபோருக்கு இந்த அளவு கேட்கணுன்ற அவசியமே இல்லை. ஆனால் அவங்க அதை மாதிரி கேட்டு நம்மளை தான் ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க. புக்லேருந்து எடுக்க எவ்வளோ சோர்ஸ் அதிகமாக இருக்குது, ஆனால் புக்லேருந்து சோர்ஸ் எடுக்காமல் இதுலேருந்து எடுத்திருக்காங்க. இப்போ புவியியல் அப்படின்னா புவியியல் புக்கிலேருந்தே நீங்கள் வந்து எடுத்தீங்க அப்படின்னா ஓகே புக்லேருந்து தான் கேட்டிருக்காங்க அப்படின்னு தெரியும். ஏன்னா ஒரு பத்தாம் வகுப்பு தரம் படித்தவன் வந்து எக்ஸாம் எழுத வரவன் எப்படி எவ்வளோ படிப்பான் அப்படின்றத நம்ம யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்குது. அது அவங்க சைட்லேருந்து யோசிக்கணும். இது வரைக்கும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வரைக்கும் புக்லேருந்து தான் எடுத்திருக்காங்க. மேக்ஸிமம் ஒரு two or four to five questions தான் வெளில போகிறாங்க அப்படின்னும் போது மேக்ஸிமம் புக்கில் தான் இருக்கும் அப்படின்றத நம்ம நினச்சோம். ஆனால் அதையும் தாண்டி வெளில எடுத்திருக்காங்க. அதில் மார்க் ஒரு இருபது மார்க் முப்பது மார்க் விட்டவங்க, அதாவது டூ ஃபிஃப்டி எபோவ் எடுத்தவங்க, three hundred two fifty above எடுத்தவங்க ஓகேங்க, அவங்களாம் உள்ளே போகிறாங்க. ஓகே, இப்போ டவுன்லோட் கம்ப்ளீட்டட் வருது. டீட்டெயில்ஸ் ஓகேங்களா, ஒன் ஜிபி இருக்குங்க. இதை இப்படி மாற்றி பார்ப்போம். ஓகேங்களா, நைன் ஃபிஃப்டி எயிட் எம்பி. இப்போ நம்ம வந்து பார்க்கறது எதுனா புவியியல். புவியியலில் பார்க்குறோம். புவியியல் அட்வான்ஸ் என்ற சொல் எதுலேருந்து பெறப்பட்டது அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்களா? சரி, இதோ இருக்குங்க. அட்வான்ஸ், அட்வான்ஸ் என்ற சொல் எங்கிருந்து பெறப்பட்டது? இந்த இடத்துல இருக்குங்களா? அட்வான்ஸ் கடற்கரை இயக்கம், அட்வான்ஸ் என்ற சொல் எங்கேருந்து பெறப்பட்டதுன்னு தெரியுதுங்களா? இப்போ இதை மாதிரி வந்து அடுத்தது வேற அந்த ஆர்சாலிக் அது இதுன்னு இந்த இது கேட்டிருந்தாங்களே, பாறைகள் பற்றி கேட்டிருந்தாங்க. அதுவும் அதே மாதிரி குரூப் டூவில் கேட்டிருந்தாங்க. ஓ இருக்கு பாருங்க, இங்கே இருக்கு பாருங்க, ஆர்சீலியஸ் ராக் இந்த இடத்துல இருக்கு பாருங்க. கனிமப்பாறை, கனிமண், கத்திமுனை பாறை, சாரிங்க ஏரேட் இருக்கு பாருங்க, ஏரேட், கத்திமுனை குன்று. அதே மாதிரி இந்த பக்கமும் பாருங்க, இதுலேருந்தும் வந்திருக்கு பாருங்கள். இந்த இடத்துல அப்ளைட் அப்ளைட்டுன்னு இருக்குங்களா, அப்ளைட், இடையாள், கிரானைட் பாறை எல்லாமே இப்போ இதுலேருந்து தாங்க கேட்டிருக்காங்க. அப்படின்னும் போது கவர்மெண்ட் சோர்ஸ் அவங்களே தனியாக ஒரு சோர்ஸ் வச்சுருக்காங்க. அப்போ இதுலேருந்து தான் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா, புரியுதுங்களா? சரி, இதேமாதிரி இருக்க எல்லாமே டவுன்லோட் பண்ணி நீங்கள் படிங்க. ஓகே, தேங்க்யூங்க.